ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனை வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு HF கிடேரி ஒன்று, ஒரு ஜெர்சி கிடேரி ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு HF கிடேரிங்க, தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க, கிடாரி கன்றுங்க. இன்று அதிகாலையில் கன்று ஈனி இருக்குதுங்க. கிடாரி கன்று மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கிடாரிக்கு வந்து 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்ல 2 பல் உளுந்து முளைச்சிருச்சுங்க. 4 பல் பால் பல் இருக்குது. ரெண்டாம் நீத்தில் மூணாம் நீத்தில் தான் பல்லே சேர்ந்து வருங்க. முகத்தில் நல்ல முகம், கொம்பு வந்து பார்த்திங்கன்னா கிளிக்கும் அமைப்பில் இருக்குதுங்க. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, நல்லா நீளம் உயரம் நல்லா பெருவெட்டில் இருக்குது. நல்ல புறவை ஏத்தமான கிடாரி, பின் விலாசம் நல்ல விலாசம். கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. மடிக்கட்டு நல்லா மடிச்சட்டுங்க. 4 காம்புகள் ஓர்ஸாக இருக்குது. மின்மடி மாடு படந்த மடிச்சட்டுங்க. கருங்காம்பில் ரோஸ் காம்பில் கருங்காம்பு விழுந்துருக்குதுங்க. நல்ல கறவை திறன் வரும். குறைஞ்சபட்சம் தலையத்துலேயும் அந்த கிடையாது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 6 13 லிட்டர் பால் தழுவுசாக கறக்கலாம். அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குதுங்க. நல்லா ஜாதி பொறுப்பு இருக்குது, ஜாதி வம்சமும் இருக்குதுங்க. தெளிவான கிடையாது. கண்ணு கிடாரி கண்ணு, கண்ணு வந்து ஜெர்சி கண்ணுங்க. கண்ணு வந்து கிடாரி கண்ணு, ஜெர்சி கண்ணு. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. தெளிவான கண்ணு மாடு தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. எந்த குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்ல தெளிவான கிடையாதுங்க. ஒரு 7 டீத்து நம்ம வச்சு சொல்லி வச்சு கறந்துக்கலாம். இந்த ஈத்து ஒரு 7 6 13 லிட்டர் பால் வரும். அடுத்த ஈத்தில் ஒரு 17 18 15லேருந்து 17 லிட்டர் பால் வரைக்கும் வருங்க. அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது, வம்சம் இருக்குது, தெளிவான கிடையாதுங்க. கச்சை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் சப்பளம் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு கறவை திறன் கூடி வருங்க. தெளிவான கிடையாது. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. நல்லா அழகு கிடையாது, சிறந்த கிடையாது, குறியான கிடையாது. நல்லா மடிச்சிட்டு இருக்குது, நைஸ் இருக்குது, எல்லா பொறுப்புகளும் தெளிவாக இருக்குது. கண்ணும் கிடாரி கண்ணோட 2 பல்லோட தெளிவான கிடையாது. இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலையில் ஈனி இருக்குதுங்க. தெளிவான கண்ணுங்க, மாடுங்கன்று தெளிவாக இருக்குது. இதை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 57 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது, தலையத்து கிடையாதுங்க. தலையத்து கிடையாதுங்க. கடை முளைப்பு தலையத்து கிடையாதுங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு 10 நாளில் கன்று ஈண்டி விடுங்க. நல்ல கிடையாது, தரமான கிடையாது. நல்லா போடியில் ஜெர்சியில் போடியில் தெளிவான கிடையாதுங்க. கிடையாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. இருந்த பக்கம் சரியானபடி பராமரிப்பு இல்லாதனால கிடையாது கொஞ்சம் உடசலாக இருக்குது. மற்றபடி அந்த தவறுலையும் நல்லா வாய்க்கடிசான கிடையாது. நல்லா மடிச்சட்டுங்க. 4 காம்புகள் ஓர்ஸாக இருக்குது. நல்லா கறக்கிறதுக்கு பூமா இருக்குது. காம்பு நல்லா லென்த்தாக இருக்குதுங்க. முளத்துக்கு ஒரு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. கிடையாது நாலு நீளம் உயரம் நல்லா பெருவிட்டு இருக்குது. நல்லா நைஸ் இருக்குதுங்க. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கிடையிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடையாது தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 49,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிங்க. நல்ல வம்சமான கிடையாது, நல்ல போடியில் நல்ல ஜாதி கூரில் இருக்குது, தெளிவான கிடையாதுங்க. குறைஞ்சபட்சம் தலையத்திலே ஒரு 7 6 5 11 லிட்டர் பாலுக்கு மேலே, 11 லிட்டருக்கு மேலே தான் கீழே கறக்காதுங்க. அந்த நல்ல மடிச்சிட்டு இருக்குது. இந்த காம்பு வரிசை இருக்குது. எல்லா பொறுப்புகளும் தெளிவாக இருக்குது. எந்த குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடையாது தேர்வு செய்யலாம், தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 49,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுங்க.